பாமக மீது குறை கூற அமைச்சர் ரகுபதிக்கோ திமுகவிற்கோ எந்த தகுதியும் கிடையாது என்று அதன் தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க ஜாதிவாரி மக்கள் தொகை விவரங்கள் கட்டாயம் என்று தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் கூறியிருப்பதாகவும், அதனால்தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு தமிழக அரசு வந்திருப்பதாகவும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியிருக்கிறார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை தாமதப்படுத்த எந்தவித நியாயமான காரணங்களும் இல்லாத நிலையில் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை தமிழக அரசு துணைக்கு அழைப்பது கண்டிக்கத்தக்கது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கும் விவகாரத்தில் தமிழக அரசு ஏற்படுத்திய தேவையற்ற சர்ச்சை தொடர்பாக நேற்றிரவு விளக்க அறிக்கை வெளியிட்ட அமைச்சர் ரகுபதி, தமிழக அரசு மற்றும் முதல்வர் ஸ்டாலினின் தவறுகளை மூடி மறைக்க முயன்றிருக்கிறார். அமைச்சர் போன்ற உயர் பதவிகளில் இருப்பவர்கள் மக்களிடம் பொய் பேசுவது அழகல்ல. வன்னியர் இடஒதுக்கீடு தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் சிவசங்கர் முன்னுக்கு பின் முரணாக பேசி வருகின்றனர். ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மாநில அரசிற்கு அதிகாரமில்லை என்று முதல்வர் ஸ்டாலின் கூறுவது அப்பட்டமான பொய். பொது தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல் காலங்களில் மட்டும் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு குறித்து பேசி பாமக மக்களை ஏமாற்றி வருவதாக அமைச்சர் ரகுபதி கூறியிருக்கிறார். இதன் மூலம் அவரது அறியாமையை நினைத்து பரிதாபப்படுகிறேன். மோசடியின் மொத்த உருவமாக இருந்து கொண்டு சமூக நீதிக்காக சமரசமின்றி போராடி வரும் பாமக மீது குறை கூற அமைச்சர் ரகுபதிக்கோ திமுகவிற்கோ எந்த தகுதியும் கிடையாது. சமூக நீதி சார்ந்த விஷயங்களில் வன்னியர்களுக்கு திமுக செய்ததெல்லாம் துரோகம்தான். அதற்கு திமுக செய்ய வேண்டிய பரிகாரம் இடஒதுக்கீடு தான். அதில் இனியும் தாமதம் செய்யாமல் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை அரசு உடனடியாக பேரவையில் கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று அன்புமணி கூறியுள்ளார்.